வணக்கம் நண்பர்களே, இந்த விடியோவை முழுமையாக பார்த்தால் உங்கள் வாழ்க்கையே முழுமையாக மாறும். இங்கு ஒரு கற்பனை கதையை சொல்கிறேன், கேளுங்கள். இது செல்வவானாக மாறுவது எப்படி என்பதை தமிழ்நாட்டுப்புற ஞானத்தின் வழியாக காட்டுகிறது. பணம் வரும் வழி. ஒரு சின்ன கிராமத்தில் செல்வம் என்றொரு இளைஞன் இருந்தான். அவன் மிகவும் ஏழ்மையில் வாழ்ந்தான். ஒரு நாள் பணக்காரனாக நான் எப்படி ஆவேன் என்று யோசித்துக் கொண்டே கிராமத்து முனியப்பர் ஒருவரிடம் போனான். சாமி, என்னை பணக்காரனாக்கும் வழியை சொல்லுங்கள் என்று கெஞ்சினான். முனியப்பர் புன்னகையுடன் சொன்னார், வடக்கே உள்ள மலையில் ஒரு மாமரம் இருக்கு. அதில் பழுத்த பழங்களை பறித்து கிராமத்தில் வித்து பணம் சேர். செல்வம் மலை ஏறி போனான். மாமரம் கண்டுபிடித்தான். ஆனால் பழங்கள் எல்லாம் மிக உயரத்தில் இருந்தன. கையை நீட்டினான், எட்டவில்லை. கல்லெறிந்தான், ஒரு பழம் கீழே விழுந்தது. அதை விற்று சிறிய தொகை சம்பாதித்தான். ஆனால் அடுத்த நாள் மறுபடியும் கல்லெறிய வேண்டியதிருந்தது. மிகவும் சோர்வாக இருந்தது. மீண்டும் முனியப்பரிடம் சென்றான். சாமி, ஒரு நாளைக்கு ஒரு பழம்தான் கிடைக்கு. இதனால் பணக்காரனாக முடியாது. முனியப்பர் சொன்னார், அந்த மரத்தை ஏறிப்பார். செல்வம் மரத்தை ஏறினான். முதல் முறையாக மரத்தின் மேல் எத்தனை பழங்கள் இருக்கின்றன என்று பார்த்தான். கீழே இருந்து பார்த்தால் சில பழங்கள் மட்டுமே தெரிந்தன. மேலே ஏறியதும் நிறைய பழுத்த பழங்கள் இருப்பதைக் கண்டான். அன்று ஒரு கூடை நிறைய பழங்களை பறித்து வந்து விற்றான். நல்ல பணம் சம்பாதித்தான். முனியப்பரிடம் மகிழ்ச்சியாக சென்றான். சாமி, நிறைய பழங்கள் கிடைக்கின்றன. நான் இனி நாள்தோறும் இதைத்தான் செய்வேன். முனியப்பர் கேட்டார், குளிர்காலத்தில் மரத்தில் பழம் இருக்குமா? செல்வம் தலையை அசைத்தான். இல்லை சாமி. அப்போது என்ன செய்வாய்? செல்வத்திற்கு பதில் தெரியவில்லை. முனியப்பர் சொன்னார், அந்த பழங்களின் விதைகளை நட்டு உன் சொந்த தோட்டம் போடு. சில ஆண்டுகளில் நீயே பல மரங்களின் உரிமையாளனாகி விடுவாய். குளிர்காலத்திலும் கோடையிலும் நீ பயப்பட வேண்டியதில்லை. செல்வம் அந்த ஆலோசனையை பின்பற்றினான். அவன் கடினமாக உழைத்து ஒரு சிறிய தோட்டத்தை உருவாக்கினான். ஆண்டுகள் ஓடின. அவனுடைய தோட்டத்தில் நூற்றுக்கணக்கான மாமரங்கள் வளர்ந்தன. அவன் பழங்களை விற்றும் குடைக்காய்கள் தயாரித்தும் விற்றும் ஒரு வளமான விவசாயியாக மாறினான். ஒரு நாள் அவன் முனியப்பரை சந்தித்து நன்றி சொன்னான். சாமி, நீங்கள்தான் என்னை பணக்காரனாக்கினீர்கள். நான் கல்லெறிந்து ஒரு பழம் எடுத்தேன். நீங்கள் சொல்ல மரத்தேறி பல பழம் எடுத்தேன். பிறகு எனக்கே மரம் வளர்க்க கற்றுத் தந்தீர்கள். முனியப்பர் புன்னகையுடன் சொன்னார், பையா, செல்வம் என்பது ஒரே ஒரு பழம் அல்ல. முதலில் உன் கை நீளத்தை வளர். பிறகு நீண்ட காலத்தை நோக்கி பார். விதை நடு, முதலீடு. இதுவே பணம் வரும் வழி. கடின உழைப்பு மற்றும் எளிதான வழியை விட கடினமான வழி நிலையான வருமானம் தரும். திறன் வளர்த்தல். பழம் பறிக்க ஒரு திறன் தேவை. அதேபோல் பணம் சம்பாதிக்க ஒரு திறமை மற்றும் கல்வி தேவை.
முதலீடு. சம்பாதித்த பணத்தில் ஒரு பகுதியை எதிர்காலத்திற்காக முதலீடு செய். அது உன்னை காப்பாற்றும். நீண்டகால சிந்தனையில் ஓவர் நைட்டில் ஏழை பணக்காரனாக முடியாது. ஒரு திட்டம் வைத்து அதன்படி செயல்படு. செல்வம் என்பது ஒரு இலக்கு. அந்த இலக்கை அடைய கடின உழைப்பு, திறன், புத்திசாலித்தனமான முதலீடு மற்றும் ஓயாத பொறுமைதான் உண்மையான வழி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னை பின்தொடருங்கள்.